Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி எறிகிற தீர்ந்து போன கோல்கேட் டியூப் இருக்குது இல்லையா, அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம டிப்ஸு வந்து பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது நம்ம வந்து தீர்ந்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், தூக்கி நம்ம வந்து எரிஞ்சிடுவோம். இதை நம்ம வந்து இப்போது யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்ற போகிறோம். என்னென்ன நம்ம பண்ண போகிறோம் இதில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ரெண்டு, ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக எங்கள் வீட்டு காலியாக இருந்துச்சு. அங்கே எனக்கு இதுதான் கிடச்சிது. நான் இதை வச்சு இன்றைக்கி நான் டிப்ஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எனி பிராண்டு எந்த இதில் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் வந்து இந்த பக்கம் அந்த ஓப்பன் பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கிறேன். அது ஏன் நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து சின்னதாக இருக்கிறதுனால இதை நான் வந்து கொஞ்சம் ஒட்டை கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து இப்போது கட் பண்ணி எடுத்தாச்சு. இது நம்ம இப்போ அந்த கட் பண்ணி எடுத்துல ஓப்பன் அதை வந்து ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து இப்போ வந்து நம்ம வாங்க தண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த உள்ளே பாருங்கள் நிறைய இருக்குது பாருங்கள். அந்த மூடி உள்ள கூட நிறைய நம்மளுக்கு பேஸ்ட்டெல்லாம் இருக்குது. அதில் இந்த தண்ணியில் போட்டு அது உள்ளே இருக்கிற பேஸ்ட்டை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போது நிறைய இருந்துச்சு, பார்க்க இல்லை காலியான மாதிரி தெரிஞ்சுது. கட் பண்ணி எடுத்தோன்னே நிறைய அதில் பேஸ்ட் இருந்துச்சு. அந்த அந்த இந்த தண்ணி நம்ம நிறைய பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு அந்த க்ளீ அந்த டியூப்பை வந்து நம்ம முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற பேஸ்ட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். கைப்படாத இருக்க முடியாத இடத்துல நம்ம பேஸ்ட்டை வச்சு சாரி ப்ரெஷ்ஷை வச்சு உள்ளே இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் நல்லா நீட்டாக. பாருங்கள், அந்த மூடியிலே எனக்கு அவ்வளோ இருந்துச்சு. அப்புறம் அந்த டியூப்புலேயும் நிறைய இருந்துச்சு, அதையும் நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்மளை கையை விரல வந்து உள்ளே லாங் எட்டாது இல்லையா, அதில் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம வந்து க்ளீ ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சாதா ஆர்டினரி வாட்டரில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டியூப்பு அப்புறம் இந்த மூடி ஓப்பன் பண்ண இல்லையா, அது இதெல்லாம் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டில் அதை மாதிரி எனக்கு இவ்வளோ கிடச்சிது. எனக்கு வந்து அந்த தண்ணியில் வாஷ் பண்ண உடனே நம்ம நிறைய க்ளீன் டிப்ஸுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சாதாரண வாட்டரை எடுத்து வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வந்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம எங்கேயாச்சும் நம்ம வெளியில் கோவிலுக்கு போகிறோம், இல்லை எங்கேயாச்சும் நம்ம பொங்கல் வைக்க போகும்போது, இல்லை கோவிலுக்கு வந்து லெமன் எடுத்துகிட்டு போய் நம்ம விளக்கு தீபம் போடுவோம் இல்லையா துர்க்கை அம்மனுக்கு. அப்புறம் நம்ம கத்தி கொண்டு போகும்போது நம்மளுக்கு வந்து எந்த பேக்கில் வைக்கிறோமோ அங்கே கிராஸ் ஆகி நம்மளுக்கு விழுந்துடும், இல்லை அந்த பேக்கு கிழிஞ்சு போயிடும், இல்லை பேப்பரில் சுற்றி எடுத்தோமா பேப்பரும் கட் ஆகிடும். அதை மாதிரி இருக்கலாமா. இதை மாதிரி இந்த டியூப்பை வந்து இந்த உரை இந்த கத்தி உரையை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த டியூப்போட இதில் போட்டுட்டு நம்ம லப்பர் பேண்டை போட்டுட்டா நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். நம்மளுக்கு நம்ம கொண்டு போகிற பொருள் நம்மளுக்கு வந்து கிழியாமல் உடையாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வெளியே பிச்சுக்கிட்டு வந்தாலும் வெளியே இருக்கிற போது நம்ம கீறுற மாதிரி இருக்கும், நல்லா டிஸ்டர்பாக இருக்கும். நம்ம வெளியே கொண்டு போகும்போது பொங்கல் வைக்கவோ இல்லை கோவிலுக்கு விளக்கேற்றும் போதோ இது மாதிரி இது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லெமன் கட் பண்ணி கோவிலில் விளக்கேற்றி திரும்பவும் நம்ம இது மாதிரி போட்டு கொண்டு வீட்டுக்கு சேஃப்டியாக கொண்டு வந்துடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து வாங்க, நம்ம இது மாதிரி தேங்காய் துருவல் எல்லோரும் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா, அப்போ வந்து நம்ம எங்கேயாச்சும் நம்ம வச்சுட்டோன்னா சப்பி நம்ம கால் தடி விழுந்தாலும் நம்மளுக்கு அந்த ஷார்ப்பாக இருக்கும் தேங்காய் துருவல். அப்போ நம்மளுக்கு சேரீயில் மாட்டி நூலு பிச்சு போயிடும். நம்ம நகத்தில் மா கை கால் எல்லாம் நம்ம நடக்கும்போது எங்கேயா குத்துச்சுனாலும் நம்மளுக்கு வந்து மாட்டும். எந்த பொருள் வச்சாலும் நம்மளுக்கு டிஸ்டர்பாக தான் இருக்கும் நம்மளுக்கு, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால. அதனால் இது மாதிரி இந்த டியூப் இருந்துச்சு இல்லையா, இதை வந்து நம்ம இப்போ உள்ளே வந்து மாட்டி வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் நீங்கள் சாதா காயின் இருக்கிற அருவாமனை இருந்தாலும் அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். பூச்சி கீச்சி எதுவும் நம்மளை அதை உட்காராம நம்மளுக்கு பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். அது இரும்பு இல்லையா, அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டி பூச்சிலாம் வரும் இல்லையா, பாசம் மாதிரி அதெல்லாம் கூட மேலே ஏறும் இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணி வச்சுட்டுனா உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்கவே. ஃபஸ்ட்டு நான் அப்படியே போட்டேன், கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் ரொம்ப நீட்டாக ரொம்ப நீளமாக இருக்குது, இடம் இடம்லாம் அடைச்சிக்க சொல்லிட்டு நான் பண்ணேன், லூஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. திரும்ப என்ன பண்ணேன், அந்த கத்தியை நம்ம மடித்து போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கு நல்லா மடித்து டைட்டாக வந்து உட்காந்துருச்சு ரப்பர் பேண்டை போட்டோடனே. இது அலுமினியம் தானே, அதனால் நம்மளுக்கு எப்படி எப்படி நம்ம மடக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு நிற்கும் கரெக்டாக. பார்க்க பார்க்க நீட்டாக உள்ளே பூச்சி கீச்சி எதுவும் போகாது. நம்ம உடனே தேங்காய் உடச்சி நம்ம தேங்காய் துருவிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. நம்மளுக்கு அருவாமனைக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி என்னென்ன ஷார்ப்பாக இருக்கிற பொருளுக்கு எல்லாமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே டியூப்பை வச்சு நம்ம வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே ஒன்று கட் பண்ணோம் இல்லையா, அது வந்து நம்ம குழா டேப் வச்சு அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அந்த லிக்விட்லாம் இது பண்ணோம் இல்லையா, அங்கே பாருங்கள், அதை நம்ம போன பாட்டில் ஊற்ற போகிறோம். நான் வேறு ஒரு பொருள் யூஸ் ஆகும்னு சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு இதில் வந்து நம்ம ஆயில் ஊற்றுற மாதிரி இருந்தால் கூட இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை வந்து அழுத்தமாக அழுத்த அழுத்தி குடிச்சிட்டு நான் ஊற்றுறதுனால எனக்கு கீழே சிந்தின மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் தூக்குன மாதிரி, அதாவது இந்த புனல் மாதிரி இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம தூக்கி பிடிச்சா கீழே சிந்தவே இல்லை. அது உங்ககிட்ட நான் காமிக்கல. அந்த நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுலேருந்து எடுத்தோம் இல்லையா பேஸ்ட்டோட தண்ணி, இது வந்து நிறைய நம்மளுக்கு க்ளீனிங் டிப்ஸுக்கு வந்து யூஸ் ஆகும். கேஸ் அடுப்பு கீழே நம்மளுக்கு எண்ணெய் கசெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம இது இந்த ஸ்ப்ரேவை நம்ம அடிச்சுட்டு க்ளீன் பண்ணால் அவ்வளோ நல்லா க்ளீன் ஆகும். மிக்சி, கிரைண்டர், எது எது நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருள், நம்ம எண்ணெய் பிசு பிசு இருக்கிற பொருள் கிச்சனில் வைப்போம் இல்லையா, அது எல்லாத்துக்குமே இந்த ட்ரையை ஊற்றி நம்ம வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்கும் பார்க்கவே. உடனே நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். அடுத்து வாங்க, என்னோடய என்னோடய கம்பல் ஜிமிக்கி ஒன்று பழசு ஒன்று இருந்துச்சு, அப்போ ரொம்ப டல்லாக இருந்துச்சு. அதை வந்து இந்த பேஸ்ட் தண்ணியில் போட்டோடனே இந்த பேஸ்ட் தண்ணியில் போட்டோடனே நீங்கள் உடனே எடுத்துக்கணும், ரொம்ப நேரம் விடாதீங்க. அதில் ஒரு சுண்ணாம்பு மாதிரி வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நம்ம படிஞ்சிடும். அதனால் போட்ட உடனே நம்ம எடுத்துகிட்டு அதை அதை டிக் பண்ணி எடுத்தாவே நம்மளுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்குது. இப்படி நம்ம ஷாம்பு லிக்விட்லாம் போட்டால் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரஷ் பண்ணி தேய்க்கிற மாதிரி வரும். இது வந்து நீங்கள் அப் டிக் பண்ண உடனே டிக் பண்ணி அப்படியே எடுத்த உடனே நம்ம அப்படியே இது மாதிரி இப்படி சின்ன லைட்டாக ஒரு ப்ரஷ்ஷில் அப்படி ஷேக் பண்ணி நம்ம அப்படியே நம்ம வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து இது இந்த ரொம்ப நேரம் வந்து இந்த அவ்வளோ ஒரு இது மேஜிக் மாதிரி போட்ட உடனே க்ளீன் ஆகிடும். ரொம்ப நேரம் நம்ம ஊற வைக்கணும் அவசியமே இல்லை. நம்ம எதுக்கு ஊற வைப்போம், அதுக்கு அழுக்கு நம்ம போகலாம் ஊற வைப்போம். ஆனால் இது போட்ட உடனே நம்ம அழுக்கு பளிச்சு இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப அதிக நேரம் ஊற வைக்க வேண்டிய வேலை வேலை இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கோல்டு நகையை நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அந்த பேஸ்ட்டோட தண்ணியில் வச்சு. ரொம்ப பேஸ்ட் எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் அதில், ஏன்னா ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சு பால் மாதிரி. அதனால் வந்து நம்ம டிக் பண்ணி உடனே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த வெள்ளையாக ஒன்று வரும் பாரு, திட்டு திட்டு, அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. உடனே இது நீங்கள் இந்த டிப் பண்ணி எடுத்தோடனே நீங்கள் ஆர்டினரி வாட்டரை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே நல்லா புதுசு போல் தக தகன்னு இருக்கும். நம்ம ஓல்டு கம்மல் கூட பார்க்கலாம் புது கம்மல் மாதிரியே இருக்கும். உங்கள் பாருங்கள் எவ்வளோ நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. சரி, இது நம்ம வந்து கம்பல் நம்ம நல்லா ஜிமிக்க நம்ம பார்க்க நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரொம்ப வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு எனக்கு. உடனே என்ன பண்ணேன், கையில் போட்டிருந்த வளையலையும் நான் கழட்டி நான் வந்து என்ன பண்ணேன், அந்த தண்ணி வேஸ்ட் தானே போகுது சொல்லிட்டு அந்த தண்ணியில் கழட்டி நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வளையல் அதுக்கு மேலே தக தகா தக ஜகான்னு ஜொக ஜொகன்னு இருந்துச்சு. அவ்வளோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டிப்பு நம்மளுக்கு ஒன்றும் தெரியவே இல்லை. நம்ம நான் வந்து இது பண்ணியிருந்தேன், அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து டிப் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த தண்ணியில் டிக் பண்ண உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் இதில் ஊற போடக்கூடாது. நம்ம ஷாம்புலாம் போட்டு சோப்பு போட்டு நம்ம கோல்டு நாங்கள் வாஷ் பண்ண ஊற வைப்போம் இல்லையா, அது மாதிரி இது ஊற வைக்கவே கூடாது. டிக் பண்ணி எடுத்துகிட்டு உடனே நம்ம ப்ரஷ் போட்டு தேய்ச்சிட்டு அப்படியே நம்ம பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி அப்படியே நம்ம போட்டுட்டோம்னா நம்மளுக்கு பார்க்க நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுதான் நம்ம வந்து உடனே நம்மளுக்கு அழுக்கு போயிட்டு இருந்தால் நமக்கு தேய்க்க வேண்டிய வேலை அதிகம் இருக்காது இல்லையா. மற்ற தண்ணி மற்ற பேஸ்ட் மாதிரி மற்ற தண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஊற வைப்போம். இதுக்கு ஊற வைக்க வேண்டிய வேலையே இருக்காது. ஈஸியாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு ஒர்க்கு. அதுதான் இப்போ பாருங்கள், நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ போயிட்டு நான் வந்து பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருந்தது. நல்லா த ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவே நல்லா புது வளையல் மாதிரி இருந்துச்சு. இப்போ வாங்க நான் போயிட்டு இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரை கிளாத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. பார்க்க நல்லா புது வளையல் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லைன்லாம் வருது, கட்டிங்லாம் வருது இல்லையா, அதில் இப்போ அந்த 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 பேஸ்ட்டோட தண்ணி நின்று போயிடும். அதனால் வந்து நீங்கள் போட்ட உடனே எடுத்துருங்க. டிக் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கு மேலே ப்ரஷ்ஷில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் விடாதீங்க. ஒரு மாதிரி திட்டு திட்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். ஆனால் வந்து அழுக்கெலாம் சீக்கிரம் போயிடும். அந்த பளிச்சுன்னு இருக்க தன்மை கொடுக்கும் அந்த பேஸ்ட்டோட தண்ணி. ஆனால் நீங்கள் டிக் பண்ண உடனே நம்ம சாதா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடணும். அதிலே ரொம்ப நேரம் விட ஊற விடாதீங்க. இங்கே பாருங்கள், என்னோடய நகையெல்லாம் நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே தண்ணி வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா கிச்சனில் கவுண்டர் டாப்பில், கேஸ் அடுப்பு க்ளீனிங், மிக்ஸி, கிரைண்டரு எல்லாத்தையும். இப்போல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.